எல்லா பக்தருக்கும் வணக்கம். இந்த அம்மா பேர் ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்மாள். இந்த சாமிக்கு பூஜை செஞ்சீங்கன்னா எல்லாம் நல்லது நடக்கும், தீயது விலகிடும். இந்த எல்லா அமாவாசைக்கும் இந்த சாமி கிட்ட பூஜை பண்ணிக்கோங்க.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த பொன்னப்பந்தாங்கல் கிராமம் பன்னியூர் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இன்று நடைபெற்ற அமாவாசை பூஜையின் செய்தி தொகுப்பு. இன்றைய அமாவாசை பூஜையின் சிறப்புகளை திரு ஷாலிகா தற்போது.
அனைத்து பக்தருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு அமாவாசை செய்தியாளர் திரு ஷாலிகா. முதல் கடவுளாக குபேர விநாயகர், ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்மாள், கேரளா தத்தா கருப்பு சாமி, ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு, அகோர மயான காளி அம்மாள்.
ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் சரியான இடத்தில் வீடு கட்ட முடியவில்லை, மனை வாங்க முடியவில்லை, திருமண தடை ஏற்பட்டுள்ளது, திருமணம் நடைபெற்று குழந்தை பேறு இல்லாமல் உள்ளது, தொழில் சரியாக தொடங்கப்பட முடியவில்லை, வியாபாரமும் சரிவராக நடைபெறாமல் தடைப்பட்டு நிற்கின்றது. இது போன்ற குறைபாடுகள் உள்ளவர்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி அதற்கான சிறப்பு பரிகாரங்கள், சிறப்பு பூஜை செய்து பின்பு அடுத்த மாதம் அமாவாசை பூஜையில் கலந்து கொள்ளும்போது அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் சந்தோஷப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வங்கள் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் அமைந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றன. ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறையில் இந்த ஆலயத்திற்கு வருகக்கூடிய பக்தர்களுக்கு வயிறார அன்னதானமும் வழங்கி சிறப்பித்து அனுப்புகிறார்கள். இந்த ஆலயமானது வாலாஜாவிலிருந்து வல்லும்பாக்கம் வழியாக பொன்னப்பந்தாங்கல் பன்னி கூட்ரோடு அருகில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. அதே போன்று காவேரிப்பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் சாலை பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு, சோளிங்கரிலிருந்து காவேரிப்பாக்கம் செல்லும் சாலை பொன்னப்பந்தாங்கல் கிராமம் பக்கத்தில் பன்னியூர் கூட்ரோடு என்று அங்குள்ளவரிடம் கேட்டாலே ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் எளிதில் உங்களுக்கு காண்பிப்பார்கள். பக்த கோடிகளே, குடும்பவாசிகளே, உங்கள் குறைகள் என்னென்ன என்பதையெல்லாம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் உள்ள சுவாமிகளிடம் சொல்லி அதற்கான பரிகாரங்களை செய்து நீங்களும் வாழ்வில் நல்ல நிலை அடைய வேண்டும் என்பதே ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்மாவின் அருள்வாக்காக அமைந்துள்ளது. ஒவ்வொரு அமாவாசையும் காலையில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜை, ஆராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து பின்பு பிரசாதங்கள் வழங்கப்பட்டு மகா அலங்காரத்தோடு மகா தீபாராதனை நடந்து முடிந்து பக்தர்கள் என்னென்ன குறைகளெல்லாம் சொல்கிறார்கள் என்பதை நன்கு கவனித்து அதற்கான பரிகாரங்கள் சிறப்பாக செய்து அனுப்புகிறார் திரு சுவாமிஜி அவர்கள். பக்தி செய்திக்காக பொன்னப்பந்தாங்கல் கிராமம் பன்னியூர் கூட்ரோடு பக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி இன்று அமாவாசை பூஜையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
அனைத்து பக்தருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு அமாவாசை செய்தியாளர் திரு ஷாலிகா. முதல் கடவுளாக குபேர விநாயகர், ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்மாள், கேரளா தத்தா கருப்புசாமி, ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு, அகோர மயான காளி அம்மாள்.
தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த பொன்னப்பந்தாங்கல் கிராமம் பன்னியூர் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இன்று நடைபெற்ற அமாவாசை பூஜையின் செய்தி தொகுப்பு. இன்றைய அமாவாசை பூஜையின் சிறப்புகளை திரு ஷாலிகா தற்போது.
அனைத்து பக்தருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு அமாவாசை செய்தியாளர் திரு ஷாலிகா. முதல் கடவுளாக குபேர விநாயகர், ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்மாள், கேரளா தத்தா கருப்புசாமி, ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு, அகோர மயான காளி அம்மாள்.